நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. சப்ஜெக்ட் எக்காரணத்தை கொண்டு ஆரவாரம் பண்ணக்கூடாது. அண்ணே மாடு கயிறாங்களாம்.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள்பட்டி எஸ் கலசம் போட்டோகிராபி மூர்த்தி சிவஜீவா சார்பாக நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ அவரது கொடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நல்லா வர்ற தம்பி தம்பி 10 பேர் ஆடுறீங்க, 10 பேர் ஆடுறீங்க, 10 பேர் ஆடுறீங்க. உட்காரு தம்பி, உட்காரு உட்காரு தம்பி. ஒரு ஆளு கை தூக்கிட்டு உட்காருங்க, கை தூக்கிட்டு உட்காரு. யாரு தம்பி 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 கையை தூக்கிட்டு உட்காருங்க.
அண்ணே ஸ்டேஜில் நிற்கிற மாட்டுக்காரங்க வீரர் வெளியே வந்துருங்கண்ணே. விழா கமிட்டியை தவிர்த்து கோச்சுக்கிறாதீங்கண்ணே, உங்களுக்கு சுற்று போடுவாங்க. வந்துருங்க எங்கிட்ட வெளியே.
தம்பி உட்காரு தம்பி, உட்காரு, கீழே உட்காரு. ஓகே. வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள்பட்டி கலசம் போட்டோகிராபி உரிமையாளர் எஸ் மூர்த்தி சிவஜீவா சார்பாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் ஆனந்த குடும்ப உணவகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவர் அண்ணன் பனங்குடி நாடு அண்ணன் சேவியர் தாஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பேராதரவு தந்து ஒத்துழைப்பு நல்கிய அண்ணன் பனங்குடி நாடு சிவகங்கை மாவட்ட தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் சேவியர் தாஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கலசம் போட்டோகிராபி உரிமையாளர் எஸ் மூர்த்தி சிவஜீவா சார்பாக நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ் கொடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்திருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவர் அண்ணன் பனங்குடி நாட்டின் மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அண்ணன் சேவியர் தாஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தும். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற சென்னை மாநகர தொழிலதிபர் அண்ணன் சுபாஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற திரு மனோஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் KTR Dharmaraj Maran காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி PSJ இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற திரு சங்கையா நாகராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் ஆனந்த குடும்ப உணவகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வெள்ளலூர் நாடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள்பட்டி கலச போட்டோகிராபி உரிமையாளர் எஸ் மூர்த்தி சிவஜீவா சார்பாக நல்லேந்தல் நாடு தரும முனீஸ்வர துணையோடு செந்தில் சந்தோஷ் கொடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா?
பாலா வாங்க போ, அப்ப பாலா வாங்க போ, பாலா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா 9 நண்பர்களா? கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட
அதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR தர்மராஜபுரது மர்ரை காளை மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கொங்கான்பட்டி GSJ இணைந்த செல்வங்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு காடமுத்தான்பட்டி அருண் சார்பாக மல்லை நாட்டு வேங்கை நாச்சியார் காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை SMP நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது வேதா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக GR Karthi Karuppu brothers Kalaiyar Kovil Nagar IOB Bala அவரது வேதா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக GR Karthi Karuppu brothers Kokkulam நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் மகேஷ் சார்பாக திருச்சி கரடிப்பட்டி உதயா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி AMK நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். 5 ரவுண்ட் அறிவிச்சாச்சு, 5 சுற்றுக்கள் அறிவிச்சாச்சு. தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி கலசம் போட்டோகிராபி SS மூர்த்தி ஜீவா சார்பாக நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ் கொடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க அண்ணே வாழ்ல ஒரு ஆள், ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி கண்ணன் கால்முட்டு நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு சிறப்பாக விளையாடிய எஸ் எஸ் மூர்த்தி சார்பாக, ஜீவா சார்பாக நல்லேந்தல் நாடு.
தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ்.